பனிவரகு வெண்பொங்கல் செய்யலாமா? பனிவரகு அரிசி ஒரு டம்ளர் போட்டுக்கிடுங்க. அரை டம்ளர் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அரை மணி நேரம் ஊற வச்ச பனிவரகு அரிசியை குக்கரில் சேர்த்துக்கிடுங்க. கழுவி வச்ச பனிவரகு அரிசி சேர்த்தாச்சு. ஒன்றரை டம்ளர் நம்ம அரிசி எடுத்திருந்தோம். அரிசியும் பருப்பும் இதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பொங்கல் வேக வச்சு எடுத்தாச்சு. இனி ஒரு தாளிக்கலாம். ஒரு சின்ன க குட்டி கடாய் சீரகம் போட்டுக்கிடுங்க, மிளகு போட்டுக்கிடுங்க, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிடுங்க, ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் இஞ்சி துருவல் போட்டுக்கிடுங்க. நல்லா கலந்துக்கிடலாம். பொங்கல் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. பொங்கலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொங்கலில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கா? டேஸ்டான சுவையான பனி வரகு அரிசியை வச்சு சூப்பராக வெண்பொங்கல் செஞ்சாச்சு. இதே மாதிரி இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது வந்து மில்லட்டில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அது பனி வரகுல நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பனி வரகு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.